ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி எட்டு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த புதிய வருஷத்துல கர்த்தருடைய கிருபையினால ரெண்டு மாதங்களை முடிக்க ஏசப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த புது மாதத்துல ஏசப்பா என் கூட என்ன பேச விரும்புகிறாங்க, எனக்கு என்ன வாக்குத்தத்தம் தராங்க, இந்த மாதத்துல என் கூட ஏசப்பா என்ன பேசணும்னு விரும்புகிறாங்க, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை கேட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன், நீங்கள் பலுகி பெருகி உங்களுக்கு நான் தந்திருக்கிற இந்த பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்வீர்கள் என்று உங்களை ஏசப்பா மனசார ஆசிர்வதிக்கிறார். இந்த உலகத்திலேயே நாம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரே ஒருத்தர் ஏசப்பா மட்டும்தான். சிலர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்கள விடைக்கும் நம்ம நல்லா வரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பொறாமை எழும்பதான் செய்யும். ஆனால் எப்போவுமே நம்ம நல்லா இருக்கணும், என்னை விடைக்கும் நீங்கள் அதிகமான கிரியைகளை செய்வீங்க அப்படின்னு சொன்னது ஏசப்பா மட்டும்தான். இந்த புதிய மாதத்தில் நீங்கள் செய்கிற காரியங்களில் வேலையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய படிப்பு, இவைகள் எல்லாவற்றிலையும் நீங்கள் பலுகும்படி பெருகும்படி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கிறார். ஒரு புதிய ஒரு ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த வாழ்க்கையை, இந்த நாட்களை நீங்கள் ஆரம்பிங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த தவறான காரியங்களை அப்படியே விட்டுட்டு, ஓகே நடந்துருச்சு, இப்போ இதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே தட்டி கொடுத்து எழும்புங்க. இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசிர்வாதமான மாதமாக, ஆசிர்வாதமான நாட்களாக அமையட்டும். இந்த புதிய மாதத்துல கூட இந்த வார்த்தையை தந்ததற்காக ஏசப்பாவை thank பண்ணலாமா? ஏசப்பா, இந்த வார்த்தையை நீங்கள் எனக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி. நான் நல்லா இருக்கணும், நான் ஆசிர்வாதமாக இருக்கணும்னு விரும்புகிற ஒரே ஒருத்தர் நீங்கள் மட்டும்தான். இதை சொல்லும் பொழுதே உங்களுக்குள்ள ஏசப்பாவை குறித்ததான அன்பு பெருக வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். இந்த உலக அன்பு, நீங்கள் தேடுகிற அன்பு, நீங்கள் ஏங்குகிற அன்பு, இது எல்லாமே மாயை. ஏசப்பாவோட அன்பு மட்டும்தான் நிரந்தரம். ஏசப்பா, நான் பலுகணும், நான் பெருகணும், நான் ஆண்டு கொள்ளணும், நான் ஆசிர்வாதமாக இருக்கணும்னு நீங்கள் மட்டும்தான்ப்பா விரும்புகிறீங்க. I love you ஏசப்பா. இந்த மாதம் எனக்கு ஆசிர்வாதமான மாதமாக நீங்கள் மாற்றி தருகிறதற்காக நன்றின்னு சொல்லுங்க. தீமையான காரியங்கள் நடந்தால் கூட ஏசப்பா அனுமதிச்சனால தான் இது நடக்குது, கண்டிப்பாக இது என் வாழ்க்கையில் நன்மையாக மாறும் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் உங்களுக்குள்ள எப்பவும் இருக்கணும். இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசிர்வாதமான மாதமாக மாறட்டும். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலையும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை பலுக பண்ணி பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க. உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய கடினமான பாதைகள், இது எல்லாமே கண்டிப்பாக சீக்கிரத்தில் மாறப்போகுது. அது நிரந்தரம் கிடையாது. அதனால் கர்த்தர் தருகிற ஆசிர்வாதமான வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. எங்கே இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்க போகுது, என் சூழ்நிலை தான் இப்படி இருக்கே, நான் படுத்த படுக்கையாக இருக்கேனே, எனக்குள்ளே இவ்வளோ பெரிய பலவீனம் இருக்குதே, என்னுடைய சூழ்நிலைகள் இவ்வளோ கடினமாக இருக்குதே அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவான காரியங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இந்த பலவீனம் நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக என் அப்பா எனக்கு சொன்ன வார்த்தைகள் என் வாழ்க்கையில் நிறைவேறும்னு சொல்லுங்க. ஆமாங்க, இந்த மாதத்தில் கர்த்தர் தெளிவாய் பேசுகிறார், தெளிவாய் இந்த வார்த்தைகளை காண்பித்தார். கண்டிப்பாக இதை நீங்கள் ஆசையாய் ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கட்டும். இன்னைக்கு ஃபுல்லாக கர்த்தர் என்னை பலுக பண்ண போகிறார், கர்த்தர் என்னை பெருக பண்ண போகிறார், கர்த்தர் என்னை ஆசிர்வதிப்பேன்னு சொன்னாங்க. இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறும்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. சீக்கிரத்தில் இது நிறைவேறுதலை உங்கள் கண்கள் காணும். ஆமேன். Have a blessed day. God bless you.